அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, நல்லவர்கள் குறைகிறார்கள். நல்லதை எண்ணி நாளெல்லாம் வாழ்ந்தாலும், நல்லதை எண்ணி நாளெல்லாம் வாழ்ந்தாலும் நமக்கேதும் நடக்கவில்லை நல்லதாக எது ஒன்றும். நல்லதை எண்ணி நாளெல்லாம் வாழ்ந்தாலும் நமக்கேதும் நடக்கவில்லை நல்லதாக எது ஒன்றும். அடுத்தவர்க்கு ஒன்றென்றால் தடுத்து நிறுத்த ஓடுகின்றோம். அடுத்தவர்க்கு ஒன்றென்றால் தடுத்து நிறுத்த ஓடுகின்றோம். அவர் வாழ எப்போதும் ஆறுதலாயிருக்கின்றோம். பிரதிபலன் பார்க்காமல் பேருதவி செய்தாலும், பிரதிபலன் பார்க்காமல் பேருதவி செய்தாலும் இறுதி வரை இருக்காமல் இடையிலேயே செல்லுகின்றார். பிரதிபலன் பார்க்காமல் பேருதவி செய்தாலும் இறுதி வரை இருக்காமல் இடையிலேயே செல்லுகின்றார். உதவி செய்யும் மனம் கூட உதவுவதற்கு மறுக்கிறது. உள்நெஞ்சம் அது ஏனோ உள்ளிருந்தே துடிக்கிறது. எதிரியாக இருந்தாலும் எதையும் மனதில் எண்ணாமல், எதிரியாக இருந்தாலும் எதையும் மனதில் எண்ணாமல் நல்லதாக நடந்திட நாளும் நாம் எண்ணுதல் போல் நமக்காக எண்ணிட நல்லவர்கள் கிடையாதோ. நல்லது நடக்காததால் நமக்கு மனம் உறுத்துகிறது. எதிரியாக இருந்தாலும் எதையும் மனதில் எண்ணாமல் நல்லதாக நடத்திட நாளும் நாம் எண்ணுதல் போல் நமக்காக எண்ணிட நல்லவர்கள் கிடையாதோ. நல்லது நடக்காததால் நமக்கு மனம் உறுத்துகிறது. நல்லவர்கள் குறைகின்றாரோ நாளுக்கு நாள் நானிலத்தில், நல்லவர்கள் குறைகின்றாரோ நாளுக்கு நாள் நானிலத்தில், வல்லவராயிருப்பவர்கள் நல்லவராய் இல்லைதானோ. நல்லதாக எண்ணுபவர்கள் நானிலத்தில் இல்லை என்றால், நல்லதாக எண்ணுபவர்கள் நானிலத்தில் இல்லை என்றால் நாளும் அதிகரிக்கும் நல்லதின்றி அல்லலுமே. நல்லதை எண்ணி நாளெல்லாம் வாழ்ந்தாலும் நமக்கேதும் நடக்கவில்லை நல்லதாக எது ஒன்றும். அடுத்தவர்க்கு ஒன்றென்றால் தடுத்து நிறுத்த ஓடுகின்றோம். அவர் வாழ எப்போதும் ஆறுதலாயிருக்கின்றோம். பிரதிபலன் பார்க்காமல் பேருதவி செய்தாலும் இறுதி வரை இருக்காமல் இடையிலேயே செல்லுகின்றார். உதவி செய்யும் மனம் கூட உதவுவதற்கு மறுக்கிறது. உள்நெஞ்சம் அது ஏனோ உள்ளிருந்தே துடிக்கிறது. எதிரியாக இருந்தாலும் எதையும் மனதில் எண்ணாமல் நல்லதாக நடந்திட நாளும் நாம் எண்ணுதல் போல் நமக்காக எண்ணிட நல்லவர்கள் கிடையாதோ. நல்லது நடக்காததால் நமக்கு மனம் உறுத்துகிறது.
நல்லவர்கள் குறைகின்றாரோ நாளுக்கு நாள் நானிலத்தில், வல்லவராய் இருப்பவர்கள் நல்லவராய் இல்லைதானோ. நல்லதாக எண்ணுபவர்கள் நானிலத்தில் இல்லை என்றால், நல்லதாக எண்ணுபவர்கள் நானிலத்தில் இல்லை என்றால் நாளும் அதிகரிக்கும் நல்லதின்றி அல்லலுமே. நல்லதை எண்ணிடுவோம் நலம் பயக்க வாழ்ந்திடுவோம். நல்லதை எண்ணிடுவோம் நலம் பயக்க வாழ்ந்திடுவோம். அல்லல் நிகழாமல் அனைவருமே காத்திடுவோம். நல்லதை எண்ணிடுவோம் நலம் பயக்க வாழ்ந்திடுவோம். அல்லல் நிகழாமல் அனைவருமே காத்திடுவோம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.